ஆதியாகமும் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இஸ்ரேவேல் தனக்கு உண்டான யாவையும் சேர்த்துக்கொண்டு புறப்பட்டு பேய்சபாவுக்குப் போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடிய தேவனுக்கு பலியிட்டான் அன்று இரவிலே தேவன் இஸ்ரேவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியே நின்றான் அப்பொழுது அவர் நான் தேவன் நான் உன் தகப்பனுடைய தேவன் நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம் அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன் நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன் யோசிப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார் அதற்கு பின்பு யாக்கோபு பேசபாவிலிருந்து பிரயாணம் புறப்பட்டான் இஸ்ரேலின் குமாரர் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபையும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளில் மேல் ஏற்றிக்கொண்டு தங்கள் ஆடு மாடுகளையும் தாங்கள் தேசத்தில் சம்பாதித்த தங்கள் பொருட்களையும் சேர்த்துக்கொண்டு யாக்கோபும் அவன் சந்ததியார் யாவரும் எகிப்துக்கு போனார்கள் அவன் தன் குமாரரையும் தன் குமாரரின் குமாரரையும் தன் குமார்த்திகளையும் தன் குமாரரின் குமார்த்திகளையும் தன் சந்ததியார் அனைவரையும் எகிப்துக்கு தன்னோடே அழைத்து கொண்டு போனான் எகிப்துக்கு வந்த இஸ்ரவேலரின் நாமங்கள் ஆவன யாக்கோபும் அவனுடைய குமாரரும் யாக்கோபுடைய மூத்த குமாரனான ரூபன் ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எஸ்ரோன் கர்மி என்பவர்கள் சிமியோனுடைய குமாரர் எமுவேல் யாமீன் ஓகாத் யாகின் சொகார் கானானேரியின் குமாரனாகிய சவுல் என்பவர்கள் லேவினுடைய குமாரர் கெர்சோன் கோகாத் மெராரி என்பவர்கள் யூதாவினுடைய குமாரர் ஏர் ஓனான் சேலா பாரேஸ் சேரா என்பவர்கள் அவர்களில் ஏரும் ஓனானும் கானான் தேசத்தில் இறந்து போனார்கள் பாரேசுடைய குமாரர் எஸ்ரோன் ஆமுல் என்பவர்கள் இசக்காருடைய குமாரர் தோலா பூவா யோபு சிம்ரோன் என்பவர்கள் செபுலோனுடைய குமாரர் செரேத் ஏலோன் எக்லேல் என்பவர்கள் இவர்கள் லேயாலின் சந்ததியார் அவள் இவர்களையும் தீனால் என்னும் ஒரு குமார்த்தியையும் பதானாராமிலே யாக்கோபுக்கு பெற்றான் அவன் குமாரரும் அவன் ஆகிய எல்லாரும் முப்பத்து மூன்று பேர் காத்துடைய குமாரர் சிப்பியோன் அகி சூனி எஸ்போன் ஏரி அரோதி அரேலி என்பவர்கள் ஆசியருடைய குமாரர் இம்னா இஸ்வா இஸ்வி பெரியா என்பவர்கள் இவர்களுடைய சகோதரி செராக்கு என்பவள் பெரியாவின் குமாரர் ஏபேர் மல்கியேல் என்பவர்கள் இவர்கள் லாபான் தன் குமார்த்தியாகிய ஆகிய லேயாளுக்கு கொடுத்த சில்பாலுடைய பிள்ளைகள் அவள் இந்த பதினாறு பேரையும் யாக்கோபுக்கு பெற்றாள் யாக்கோபின் மனைவியாகிய ராகேலுடைய குமாரர் யோசேப்பு பென்யமீன் என்பவர்கள் யோசேப்புக்கு எகிப்து தேசத்திலே மனாசேயும் எப்ராஹிமும் பிறந்தார்கள் அவர்களை ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமார்த்தியாகிய ஆஸ்நாத் அவனுக்கு பெற்றாள்